Hello friends, எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to Pot to Plates Kitchen. நான் உங்கள் கிறிஸ்டி. ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்மளோட சேனலில் நல்லா மொறு மொறுன்னு சூப்பரான ஹோட்டல் ஸ்டைல் rava dosa நம்ம சிம்பிளாக வீட்டிலேயே எப்படி ரெடி பண்ணுறது அப்படிங்கிறத ரொம்ப டீட்டெயில்டாக இந்த வீடியோவில் நம்ம வந்து பார்க்க போகிறோம். rava dosa ரொம்ப பர்ஃபெக்டாக வரணும் அப்படின்னா மெஷர்மெண்ட்ஸ் வந்து ரொம்ப முக்கியம். அது ரொம்ப டீட்டெயில்டாக இந்த வீடியோவில் நான் உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். இன்றைக்கி நான் கொடுத்துருக்கிற அளவு வந்து பார்த்திங்கன்னா ஒரு எட்டுலேருந்து பத்து தோசை நீங்கள் பண்ணலாம். ரொம்பலாம் டைம் எடுக்காது, ரொம்ப சீக்கிரமாக பண்ணிடலாம். திடீர்னு யாராவது கெஸ்ட்டு வராங்க, இல்லை வீட்டில் மாவு இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் இந்த ரெசிபி உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க இப்போ எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நூறு கிராம் அளவுக்கு ரவை எடுத்திருக்கேன். ரவை வந்து நம்ம நார்மலாக வீட்டில் உப்புமா செய்ய பயன்படுத்துகிற ரவை எடுத்திருக்கேன். இது வந்து வறுக்காத ரவை வந்து எடுத்திருக்கேன். இப்போ இது கூட ஒரு இரநூத்தி ஐம்பது எம்எல் அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதை ஒரு மூடி போட்டு மூடி ஒரு பத்து நிமிஷத்துக்கு நல்லா அந்த ரவையை வந்து ஊற விட்டுக்கலாம். பத்து நிமிஷம் கழித்து ரவையை எடுத்துட்டு இது கூட அதே நூறு கிராம் அளவுக்கு அரிசி மாவு, நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுற நார்மலான அரிசி மாவு இல்லைன்னா இடியாப்ப மாவு எது வேணாலும் நம்ம எடுத்துக்கலாம். இது கூடவே ஒரு கால் கப் அளவுக்கு நான் மைதா மாவு போட்டிருக்கேன். மைதா மாவுக்கு பதிலாக நீங்கள் வந்து கோதுமை மாவு கூட யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்ததாக ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலை மாவு போட்டுக்கோங்க. இப்போ இது கூட வந்து ஒரு பெரிய வெங்காயத்தை நல்லா மெல்லிசாக பொடி பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. கூடவே வந்து ஒரு கேரட்டை தோல் சீவிட்டு அதையும் நல்லா துருவிட்டு இது கூட சேர்த்துக்கோங்க. இதில் வந்து நான் பச்சை மிளகா வந்து சேர்க்கல. பச்சை மிளகா சேர்க்குறீங்கன்னா அதையும் சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. அடுத்ததாக வந்து கொஞ்சமாக கருவேப்பிலை, அப்புறமா ஒரு இன்ச் அளவுக்கு இஞ்சியை நல்லா சீவிட்டு சேர்த்துக்கோங்க. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா ஆப்ஷனல் தான் உங்களுக்கு இது. முந்திரி பருப்பு ஒரு நாலஞ்சு முந்திரி பருப்பை நான் கட் பண்ணி போட்டிருக்கேன். ஒரு அரை டீஸ்பூன் போல் சீரகம், அப்புறமா ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகு, அடுத்ததாக பெருங்காயத்தூள் வந்து ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு போட்டிருக்கேன். அடுத்ததாக வந்து நல்லா பொடி பொடியாக கட் பண்ண மல்லித்தழை ஒரு அரை டீஸ்பூன் மட்டும் சர்க்கரை சேர்த்துக்கோங்க. இதில் நம்ம சேர்த்துருக்கிற இந்த சர்க்கரையும் கடலை மாவும் தோசையோட டேஸ்ட் அதிகப்படுத்துறதோட மட்டும் இல்லாமல் நல்ல ஒரு கோல்டன் கலர் வந்து உங்களுக்கு கொடுக்கும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு இரநூத்தி ஐம்பது எம்எல் அளவுக்கு தண்ணி ஊற்றிருக்கேன். இப்போ இதை கலந்துட்டு நம்ம வந்து நமக்கு தேவைப்பட்டுச்சுன்னா ஊற்றிக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா இன்னொரு இரநூத்தி ஐம்பது எம்எல் ஊற்றிருக்கேன். மொத்தம் பார்த்திங்க அப்படின்னா செவன் ஃபிஃப்டி எம்எல் அளவுக்கு நான் வந்து தண்ணி ஊற்றிருக்கேன். இந்த பேட்டர் வந்து உங்களுக்கு பார்த்திங்கன்னா நல்லா தண்ணியாக தான் இருக்கணும். அப்போ தான் வந்து தோசை ஊற்றுறதுக்கு உங்களுக்கு கரெக்டாக வரும். தோசையும் நல்லா கிறிஸ்பியாக வரும். இப்போ இதை அப்படியே மூடி வச்சுட்டு ஒரு அரை மணி நேரத்துக்கு அப்படியே ரெஸ்ட்டில் விட்டுருங்க.
இப்போ அரை மணி நேரம் கழித்து நான் ஓப்பன் பண்ணியிருக்கேன். இப்போ இதை வந்து நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இந்த ஸ்டேஜில் நீங்கள் கன்சிஸ்டன்சி பார்த்துட்டு உங்களுக்கு தண்ணி தேவைப்பட்டுச்சுன்னா ஊற்றிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இன்னொரு கால் கப் மட்டும் நான் தண்ணி ஊற்றிருக்கேன். ஏன்னா நம்ம சேர்த்த அரிசி மாவு ரவை எல்லாமே நல்லா ஊறி உங்களுக்கு வந்து கொஞ்சம் இதோட பேட்டர் கன்சிஸ்டன்சி கொஞ்சம் திக்காகி வந்திருக்கு. அதனால் நான் ஒரு கால் கப் மட்டும் தண்ணி ஊற்றிருக்கேன். இப்போ வந்து நம்ம தோசை ஊற்றிக்கலாம். தோசை ஊற்றும் போது நம்ம ஒரு சில விஷயங்களை வந்து நம்ம கவனத்தில் வச்சுக்கணும். ஃபஸ்ட்டு வந்து தோசை கல் வந்து நல்லா சூடாக இருக்கணும். நம்ம தோசை ஊற்றுனதுக்கப்புறமா அடுப்பை ஃபுல்லாகவே மீடியம் ஃப்ளேமில் வச்சு தான் நம்ம இந்த தோசையை வேக விடணும். அதே மாதிரி ஒரு தோசை ஊற்றிட்டு நீங்கள் அடுத்த தோசை ஊற்றும் போது மாவை நல்லா கலந்துட்டு கீழேருந்து நல்லா கலந்து விட்டுட்டு கரண்டியில் எடுத்துட்டு டக்குன்னு ஊற்றிடணும். நீங்கள் கரண்டியில் இருக்கிற மாவை ஊற்றுறதுக்கு லேட் பண்ணால் கூட உங்களுக்கு வந்து அந்த ரவை எல்லாமே அந்த கரண்டியில் கூட அடியில் தங்கிடும். அதனால் டக்குன்னு ஊற்றணும். ஊற்றும் போது உங்களுக்கு இந்த மாதிரி நிறைய ஹோல்ஸ் வரணும். அதனால் நீங்கள் தோசைக்கல்லேருந்து கொஞ்சம் மேலே தள்ளி கரண்டியை தூக்கிட்டு நீங்கள் மாவு ஊற்றுனீங்க அப்படின்னா இந்த மாதிரி நிறையா ஹோல்ஸ் வந்து வரும். நல்லா சுற்றி கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிட்டு கொஞ்சம் வேக விட்டுக்கோங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நார்மல் தோசையை விட கொஞ்சம் வேகிறதுக்கு வந்து உங்களுக்கு டைம் எடுக்கும். நல்லா கொஞ்சம் ப்ரௌன் கலரில் வர ஆரம்பித்ததும் நீங்கள் வந்து கல்லேருந்து எடுத்துடலாம். இதை திருப்பி போடணுன்னு அவசியம் இல்லை, நம்ம வந்து அப்படியே எடுத்துடலாம். பாருங்கள், நல்லா சூப்பராக ஒரு பொன்னிறமாக நல்ல நிறைய ஹோல்ஸோட சூப்பரான hotel style rava dosa ready ஆயிடுச்சு. நல்லா ஒரு தேங்காய் சட்னி சாம்பார் வச்சு சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ அருமையாக இருக்கும். இந்த ரெசிபியை நான் சொன்ன மாதிரியே நீங்கள் ட்ரை பண்ணிங்கன்னா ஃபஸ்ட் அட்டம்ப்ட்லேயே உங்களுக்கு ரொம்ப சூப்பராக வரும். அதுக்கப்புறமா நீங்கள் ஹோட்டலில் போய் rava dosa வாங்கி சாப்பிடவே மாட்டீங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணிட்டு எப்படி இருந்துச்சுன்னு உங்களுடைய கருத்துக்களை என்ன கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். ரெசிபி பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு உடனே உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் வேறொரு ரெசிபியோடு சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.